ஸோ ஒவ்வொருத்தருக்கும் போராட்டங்கள் இருக்கு இல்லையா வாழ்க்கையில்? பொறுமையோடு சகிக்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை, கவலைப்படாத, நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வ. நீ என்ன காரியத்துக்காக நீ போராடிட்டு இருக்க, அந்த போராட்டத்தை நீ சுதந்திரிப்ப, நீ கவலைப்படாத. அடுத்ததுமா
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்.
ரைச்சியஸ்னஸ், ரைட், அதாவது நீதினா தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக நேர்மையான ஒரு வழி. எப்படி ஒரு நேர்மையான ஒரு வழி நம்ம வாழ்கிறோமோ, அவர்களுக்கு என்ன தேவன் என்ன கர்த்தர் சொல்றாருன்னா, அவர்களுக்குள்ள கம்ப்ளீட்டா சாட்டிஸ்ஃபேக்ஷன். நீதியின் மேல் பசிதாபம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். எத்தனையோ காரியங்கள் நம்ம போராட்டத்துக்குள்ள போவோம், ஆனா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ வா, என்கிட்ட வா, இயேசுவின் நாமத்தினால இந்த காரியம் வெற்றி சிறக்கிறதுக்கு ஆண்டவர் நீங்க எப்படி நீதியும் நேர்மையுமானவர்ன்னு சொல்லிட்டு உங்களுடைய நாமமா இருக்கிறதோ அதே மாதிரி நானும் நிற்கிறேன் ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க, வாங்க நீங்களும் நானுமா சேர்ந்து இந்த காரியத்துல வெற்றியா நிற்கலாம். கர்த்தர் நிச்சயமா அந்த இடத்துல அவர் வெற்றி சிறக்க செய்வார். So he will be completely satisfied. அவருக்கு நிச்சயமாகவே அவர்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்குள்ள அப்படியே ஆண்டவர் அவங்கள நடத்துறத அந்நிய கண்கள் எல்லாங்கப்பா, அவங்க சொந்த கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். ஏன்னா நீதியின் தேவன், அவர்கள் பிள்ளைகளும் நீதியா நடக்கும் போது கர்த்தர் ரொம்ப பிரியப்படுவார். என் பிள்ளை கூட பாரு, என்ன மாதிரியே என்னுடைய மைண்டு செட் அவளுக்குள்ளேயும் இருக்குது, அவளுக்குள்ளேயும் இருக்கு, இந்த பிள்ளைக்கு நான் உதவி செய்யணும்னு சொல்லி ஆண்டவருடைய ஒத்தாசை நமக்கு வரும். That's where God's favour, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய கிருபை, தேவனுடைய தயவு நமக்கு கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய பாக்கியம். ஸோ நீதியின் மேல் பசிதாபம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அடுத்ததுமா,
இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள்.
இது தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய கிருபை. கர்த்தருடைய பேர் இரக்கத்தின் தேவன், மனதுருகிற தேவன். அந்த இரக்கத்தின் தேவன், அந்த குணம் அவர் பிள்ளைகளுக்குள்ள காணப்படும் போது அவர்களும் இரக்கம் பெறுவார்கள். இரக்கம் எப்படி? அந்த அந்த மனுஷனுக்கோ மனுஷிக்கோ தயவே காமிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, அவ்வளோ கெட்டவங்க. ஆனாலும் அவர்கள் மேல் இரக்கத்தை காண்பிக்கிறோம் பார்த்தீங்களா, தயவை காமிக்கிறோம் பார்த்தீங்களா, அது கர்த்தர் பார்ப்பார்.
பார்த்து என் மகனும் என் மகளும் என்னுடைய குணத்தை அப்படியே அவங்க ஃபாலோ பண்றாங்க, அவங்களுக்குள்ளேயும் அதை ப்ராக்டிஸ் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு இந்த கிருபையை தரேன், இந்த இரக்கத்தை காண்பிக்கிறேன்னு சொல்லி. ஸோ நான் இரக்கத்தை காண்பித்தேன்னா என் கர்த்தர் எனக்கு இரக்கத்தை காண்பிப்பார். நான் தயவை காமிச்சாக்கா தேவன் எனக்கு தயவை காண்பிப்பார். பொறுமையா நான் இருக்கும்போது கர்த்தர் எனக்கு அவருடைய கம்ப்ளீட் ஜாய், அவருடைய சந்தோஷத்தை எனக்குள்ள கொடுப்பார். என்னதான் தொந்தரவு பண்ணாலும் அவருக்காக பொறுமையோடு நான் சகிக்கும் போது கர்த்தர் எனக்கு சுதந்திரிக்க எனக்கு கிருபை தருவார். அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
இருதயத்தில் சுத்தம். இருதயமானது என்னது? கிறுக்குள்ளதும் கேடுள்ளதும் என்றது வேதவசனம் சொல்லுது கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல. அதுல அந்த குணங்கள் படிக்கும்போது அவர்களுக்குள்ள கெட்ட குணங்கள் அநேகம் இருக்கு. 19 கெட்ட குணங்கள் இருக்கும். ஆனா கர்த்தர் என்ன சொல்றார்? அந்த குணங்கள் உனக்குள்ள காணப்படாத இருக்குமானால், இருதயம் சுத்தமா இருக்குமேயானால் நிச்சயமாகவே நீ தேவனை தரிசிப்பாய். பெரிய பாக்கியம் நமக்கு கர்த்தர் கொடுக்கிறார். இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை. எத்தனை பெரிய பாக்கியம் நமக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமா நடந்து அவருடைய வழியில நம்ம அவருக்கு பிரியமானது என்ன, அவரை யோசிக்கிறது என்ன, அதையே நம்ம சிந்தித்து அதையே நம்ம செயலில் கொண்டு வரும்போது கர்த்தர் பார்ப்பார், என் பிள்ளை நான் விரும்புறத அவங்களும் விரும்புறாங்க, நான் செய்யணும்னு எதிர்பார்க்கறத அவர்கள் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் மிகவும் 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 சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா. இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயம் எப்படி சுத்தமா இருக்கணும், என்னென்ன குணங்கள் நமக்கிட்ட இருக்கக்கூடாது, இந்த குணங்கள் நம்ம கிட்ட காணப்படுமேயானால் கர்த்தருக்கு அது பிரியம் கிடையாது. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து. இதுதான் இருதயத்துல காணப்படுகிற அசுத்தங்கள். ஸோ ஆண்டவர் என்ன சொல்றாரு? இருதயம் சுத்தமா இருந்துச்சுன்னா, இந்த காரியங்கள் உனக்கிட்ட இல்லைன்னா நிச்சயமா நீ என்ன தரிசிப்பாய். படிங்கம்மா.
நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களே.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா?
அநியாயக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு சுதந்திரிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ எது எதெல்லாம் அநியாயமான காரியங்கள்?
வஞ்சிக்கப்படாதிருங்கள்.
வஞ்சிக்கப்படாதிருக்கணும். ம்
வேசி மார்க்கத்தாரும்
ம் விக்கிரக ஆராதனைக்காரர்,
விக்கிரக ஆராதனைக்காரரும் விபசாரக்காரரும் சுயபுணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடனும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும்
ம் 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 வெறியனுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன போட்டிருக்குதுனாக்கா குடிகாரன். ஸோ குடிகாரன், கஞ்சா அடிக்கிறது, இதெல்லாம் கெட்ட குணங்கள். ஸோ கர்த்தர் என்ன சிலர் சொல்லுவாங்க பைபிளில், எங்கே பைபிளில் எங்கே போட்டிருக்குது குடிகாரன்ட்டு போட்டிருக்கா, குடிக்க கூடாதுன்னு போட்டிருக்கா? வேத வசனம் திட்டவட்டமாக சொல்லுகிறது, நீ உன் சரீரம் தேவனுடைய ஆலயம், இந்த ஆலயத்தை நீ தீட்டுப்படுத்தினாக்கா என்ன தீட்டுப்படுத்தின? ஸோ கிளியராக சொல்லியாச்சு. Drunkards, drug addicts or anything that which defiles a man's body. So ஒரு மனுஷனுடைய சரீரத்தை தீட்டுப்படுத்துகிற எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் அதை அருவருக்கிறார். ம்
உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
ம் ம் ம்
உங்களில் சிலர்
அவ்வளோதான். இவங்கெல்லாம் யாரா தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு சான்ஸே இல்லைன்ட்டார் ஏசப்பா. ஆனால் அவர் சான்ஸ் எப்படி கொடுப்பார்னா, அதுலேருந்து வெளியில் வரணும், கம்ப்ளீட்டாக வெளியில் வரணும். அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. சாத்தான் கொண்டு வந்து நிறுத்துவான் நம்ம கண்ணு முன்னாடி. தப்பு செய்யறதுக்கு முதல்ல செய்ய வைப்பான். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு? நோ, இது செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இப்பேற்பட்டவர்கள் கர்த்தர் பிரியம் கிடையாது. அடுத்த வசனம் மத்தேயு 5:9 வசனம்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
இப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகளா? தேவனுடைய பிள்ளைகள்னா எப்படி? சமாதானம் பண்றவங்க, தேவனுடைய சத்தியத்துல நடக்கிறவங்க. அங்க சமாதானத்துக்கு உண்டான எந்த வழியும் கிடையாது. ஆனா அங்க சமாதானத்துக்கு காரணரா இருப்பாங்க. ஸோ அவர்கள் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். இப்ப நம்ம அந்த லிஸ்ட்ல இருக்கிறோமா? நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கோமா? அடுத்ததுமா,
நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
இது ஒரு பெரிய பாக்கியம். கர்த்தர் பார்க்கிறார், என் நீதி நிமித்தம், என்னுடைய நாமத்து நிமித்தம், என்னுடைய வார்த்தைகள் நிமித்தம் அவர்கள் துன்பப்படுகிறார்கள். அந்த ஜனங்களுக்காக தேவன் என்ன சொல்றாரு? என் நீதி, என்னுடைய நாமத்துக்காக இவங்க படுற கஷ்டத்துக்காக நான் அவர்களுக்கு துணை செய்து அவங்களுக்கு நான் பதில் தந்து அவங்கள விடுவித்து அவர்கள் என்னுடைய பிள்ளைகள் என்பதை இந்த பூமியில் இருக்கிற எல்லாரும் பார்க்கத்தக்க விதமாக அவர்களை நடத்துவேன்னு சொல்லிட்டு காண்பிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் தான் ஏசப்பா கொடுத்திருக்கிற வார்த்தை தம்முடைய ஜனங்களுக்கு. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் அவங்களுக்கு எல்லா அநியாயங்கள் நடக்கும், எல்லா விதத்துலையும் அநியாயங்கள் நடக்கும். அது உலகத்தின் மக்களே சொல்லுவாங்க, இது செய்து அநியாயம்னு சொல்லுவாங்க. அந்த ஜனங்கள் பொறுமையாய் சகிக்கிறாங்க பாருங்க. அதுதான் கர்த்தர் பார்க்கிறார், என் பிள்ளைங்க என் நாமத்துக்காக இவ்வளோ அநியாயத்தை சகிக்கிறாங்களே, அவர்களுக்கு நான் நீதியின் தேவன் அவங்களுக்கு நீதி செய்கிறேன், அவங்களுக்கு பதில் தரேன். அடுத்த வசனமா.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள்.
ஸோ இதுவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அநியாயம் சொல்லப்பட்டது, அநியாயம் பேசப்பட்டது, செய்யப்பட்டது, இதெல்லாமே கர்த்தர் கணக்கில் வச்சார். ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கும் போதே நமக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் எல்லாவற்றையும் உற்று கவனித்து பார்த்துட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் கவனித்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லாவற்றையும் அவருடைய கணக்கில் எழுதி வச்சிருக்கிறாரு, ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. செய்கிற எல்லா அநியாயங்களும் அவர் காண்கிறார். ஸோ கர்த்தர் எல்லாவற்றையும் நீதியாய் பதில் தருகிற தெய்வம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்போ இந்த வசனம் சொல்லப்படுறபடி ஏசப்பாவுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை நம்ம காத்து கொள்ளும் போது, அது மட்டும் இல்லை, நம்ம அதுபடி we have to put it into practice. நம்மளோட வாழ்க்கையில் அதை ப்ராக்டிஸில் கொண்டு வரணும். அப்படி செய்யும் போது நம்ம யாருக்கு பிள்ளைகளாக இருப்போம் என்றால் தேவாதி தேவனுக்கு பெரிய பிள்ளைகளாக இருப்போம். அது மட்டும் இல்லை, அந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ், அந்த சொன்னப்பட்ட குணங்கள் அவங்களுடைய இருதயத்தில் காணப்பட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது என்று தேவன் சொன்ன வார்த்தை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த வார்த்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா.
ஏசப்பா கொடுத்த வார்த்தை, அவர் எப்படி நம்ம ஜீவிக்கணும்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த ரோட் மேப்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே, எங்களை சகல சத்தியத்தில் எங்களை நடத்துகிற தேவனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவைகள் யாவும் எங்கள் வாழ்க்கையிலே அனுதினமும் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சொல்லித்தாங்க பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய கரத்தில் எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரத்தை ஒப்பு கொடுக்குறோம். மீட்பர் இயேசு நாமத்தை தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென்.